ஞானகுரு அவர்கள் நம் கண்ணின் நினைவுகளை எங்கெல்லாம் அழைத்து செல்கிறார் என்பதற்கு இந்த உபதேசம் ஒரு சான்றாகும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் தன்னுடைய உடல் நலமோ, தன்னுடைய செயல்பாடுகளோ, தன் குடும்பத்தை சார்ந்தவர்களோ, அல்லது குடும்பத்தில் நடக்கக்கூடிய சில செயல்களோ, அல்லது தொழில் செய்யும் வேலை செய்யும் இடங்களிலோ, அல்லது அக்கம் பக்கத்திலோ, அல்லது உறவினர்கள் பாலோ, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய வட்டம் சிறிய வட்டம்தான். ஆனால் இதிலேயே இதையெல்லாம் சமாளிப்பது, இதையெல்லாம் தப்பித்து அன்றாட வாழ்க்கையில் எத்தனை நிலைகள் இதை தாண்டி வருவதே பெரிதாக இருக்கிறது என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் குருநாதர் இந்த உபதேசத்திலே நம்முடைய கண்ணின் நினைவாற்றலை எங்கே கொண்டு செல்கிறார் என்றால், நீங்கள் அனைவருமே சாதாரண மாணவர்கள் என்று எண்ண வேண்டாம். இங்கே உபதேசம் நான் கொடுக்கும் பொழுதும் இங்கே வந்திருப்போரும் குறைந்த அளவுதான் வந்திருக்கிறீர்கள் என்று எண்ண வேண்டாம். நம் குருநாதர் காட்டிய இந்த அருள்வழியில் இந்த கண்ணின் நினைவை அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷி துருவ நட்சத்திரமான அதன் வழி பின்பற்றி அந்த சப்தரிஷி மண்டலத்தின் உணர்வுகளை இணை சேர்த்து நீங்கள் உங்களுக்குள் அதை வளர்த்து கொண்டால் இதில் முழுமை பெற்ற நிலைகள் நீங்கள் ஒளி சரீரம் பெறுகின்றீர்கள். இந்த புவி ஈர்ப்பின் பிடிப்பை கடந்து விண் செல்லுகின்றீர்கள். ஆக அந்த ஒளியான உணர்வுகளை வளர்த்து கொண்ட நிலையில் இந்த பூமியிலே வாழ்ந்தாலும் சரி, விண் சென்றாலும் சரி, உங்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய இந்த ஒளியான உணர்வுகள் நாம் வாழ்கின்றமே இந்த இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள், அது மட்டுமல்ல எத்தனையோ கோடிக்கணக்கான சூரியன்கள் உண்டு, கோடிக்கணக்கான கோள்களும் உண்டு. அந்த கோடிக்கணக்கான சூரியன்களிலும் அந்த குடும்பங்களிலும் அதிலேயும் மனிதனுடைய வளர்ப்பு, மனிதனுடைய வளர்ச்சியும் உண்டு. ஆக நீங்கள் சாதாரணமானவர்கள் என்று எண்ண வேண்டாம். உங்கள் கண்ணின் நினைவை குருநாதர் காட்டிய வழியிலே உங்களை விண்ணுக்கே அழைத்து சென்று அந்த ஞானிகள் ரிஷிகள் பெற்ற ஆற்றல் மிக்க சக்திகளைத்தான் உங்கள் புலனறிவால் நினைவுபடுத்தி எடுத்து பதிவாக்கி உங்களுக்குள் அந்த ஆற்றல் மிக்க அந்த ஆண்டனா என்று சொல்லுகின்றமே, அந்த ஆண்டனா சக்தியை பதிவாக்குகின்றோம். அதை நீங்கள் நினைவு கொண்டு வந்து எண்ணினால் இப்படிப்பட்ட அந்த கோடிக்கணக்கான சூரியன்கள் அதில் உருப்பெற்ற மனிதர்களுக்கும் அந்த சூரிய குடும்பங்களுக்கும் நீங்கள் பெற்ற இந்த ஒளியான உணர்வுகள் அங்கே பயன்படும். அங்கே தீமைகளை அகற்றவும் இது உதவும் என்று நமது குருநாதர் சாதாரணமாக சொல்லுகின்றார். அதாவது சாதாரணமாக என்று சொன்னால், ஏன் இதை சாதாரணம் என்று சொன்னால், நாம் இந்த அன்றாட வாழ்க்கையிலே நமக்கு பார்ப்பது, நம் குடும்பத்திற்கு பார்ப்பது, தொழிலுக்கு பார்ப்பது என்று இதிலே நாம் பொழுது போய்விடுகின்றது. இதையே நாம் சமாளித்து எப்படியோ வாழ்கின்றோம் என்று நினைக்கின்றோம். ஆனால் குருநாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க சக்தி. அதை நீங்கள் பெற முடியும், நீங்கள் செயல்படுத்த முடியும். உங்களுக்குள் நீங்கள் வளர்த்து கொண்ட அந்த ஒளியான உணர்வுகள் அந்த கோடிக்கணக்கான சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்டலங்களுக்கும் பயன் தரும், அதில் ஒரு பெறும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கும் பயன் தரும் என்று சொல்லுகின்றார்.
என்னால் குருநாதர், அதாவது மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் எமக்கு இப்படித்தான் இந்த உண்மைகளை உணர்த்தினார். என்னுடைய நினைவாற்றலை, அந்த கண் கருவிழிக்கு இந்த ஆற்றலை, அந்த ஆண்டனா சக்தியை குருவிடம் நான் இதை அவர் வழியில் நானும் இதை பெற்றேன். நானும் இதை அலைந்து திரிந்து விண்ணுலக ஆற்றலை உங்களுக்கும் அதை பெறச் செய்கிறேன் என்று குரு சொன்னது போன்று நாமும் ஞானகுரு காட்டிய அருள்வழியில் அந்த ஆற்றலை நாமும் பெறுவோம். இதையெல்லாம் சொல்லிவிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்லுகின்றார். ஆகவே நீங்கள் எல்லாம் அதுபோன்று இந்த அகண்ட அண்டத்தையே காக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவருமே அந்த கடவுள்களாக நீங்கள் வளர முடியும். நீங்கள் அந்த கடவுள்களாக வளருங்கள், அந்த செயலை நீங்கள் செயல்படுத்துங்கள் என்று சொல்லினார். இங்கு நாம் நாமே கடவுளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த கடவுளுடைய சக்தி நமக்கு கிடைத்தால் நல்லது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் குருவோ நீங்களே அந்த ஆற்றல்களை பெற்று நீங்களே அதுவாக ஆக முடியும் என்று அருள் வாக்காக கொடுக்கின்றார். குருநாதரம் பெற்ற உயர்ந்த வாக்காக நமக்கு பதிவு செய்கின்றார். இதெல்லாம் வெறும் சொல்லல்ல, வெறுமன நம்மை உற்சாகப்படுத்துவதற்கோ அல்லது நம்மை ஆர்வத்தை தூண்டுவதற்கோ அல்ல. இந்த பிரபஞ்சத்திலே அதிலே உருவான பூமிக்குள் ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் உருப்பெற்ற உயிரணு வளர்ச்சி பெற்ற மனிதனாக அது உருப்பெற்றால் தான் முழு முதற் கடவுள் என்று சொல்வது. அது அந்த பரிமாணத்தை தான், அந்த வளர்ச்சி வரக்கூடிய நிலையைத்தான் குருநாதர் இவ்வாறு உபதேசம் கொடுக்கின்றார்கள். ஆகவே நாம் அவர் சொன்னது போன்று நம் உலகிற்கு மட்டுமல்ல, இந்த அகண்ட அண்டத்திற்கே நாம் காக்கக்கூடிய சக்தியாக கடவுள்களாக வளர முடியும். ஆக நாம் வளர்ந்து காட்டுவோம் என்று குருநாதர் இந்த உணர்வுகளை எங்கே உபதேசித்து பதிவு செய்து நாமெல்லாம் அது பெற வேண்டும், நாமெல்லாம் நிச்சயம் இந்த நிலையில் பெற வேண்டும் என்று பெறுவோம் என்று நம்பிக்கையோடு அந்த உணர்வை பதிவு செய்தாரோ அந்த உபதேசித்த உணர்வை குருவின்பால் நினைவை நாம் அந்த உணர்வோடு ஒன்றி குரு உபதேசித்ததை கவர்ந்து அவர் எந்த அடிப்படையில் இதை சொன்னாரோ நம் கண் கருமணிகளை இதை நினைவு கொண்டு வந்து உயிரான ஈசனிடம் வேண்டி அந்த ஆற்றல்களை நாமும் பெறுவோம். இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும், இந்த தியானத்திலே கூடியிருக்கும் ஒவ்வொரு உயிராத்மாவும் அவருடைய கண் கருமணிகளிலும் குருநாதர் சொன்ன இந்த உயர்ந்த ஆற்றல் மிக்க பதிவு, ஆற்றல் மிக்க சக்தியாக அந்த கண் கருமணிகளிலே ஒவ்வொருவருக்கும் இந்த உயர்ந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று நாம் தியானிப்போம். இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு உயிராத்மாவும் அவருடைய கண் கருமணிகளிலும் ஞானகுரு உபதேசித்த மனிதன் மிக மிக சக்தி வாய்ந்த நிலைகளாக, அந்த கடவுளாக, ஆற்றல் மிக்க சக்தியாக, அனைவரையும் காக்கக்கூடிய அந்த சக்தியாக உருப்பெற முடியும் என்று நம்மையெல்லாம் அந்த நிலை பெற முடியும், நாமும் அந்த நிலை நிச்சயம் பெறுவோம் என்று நமக்காக குரு உபதேசித்து பதிவு செய்ததை அவருக்கு செய்யும் காணிக்கையாக அந்த உணர்வை நாம் வளர்ப்போம். நம் கருமணிகளில் அந்த ஆற்றல்களை பதிவு செய்வோம். கண் கருமணிகளில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும் ஈஸ்வரா என்று நம் உயிரான ஈசனிடம் வேண்டி நம் கருண் கருமணிகளில் அந்த ஆற்றலை நாம் பெருக்குவோம். ஆக முதலிலே சொன்னது போன்று இந்த விஞ்ஞான உலகிலே நாம் இன்று வாழக்கூடிய இந்த குறுகிய வட்டத்திலிருந்து நாம் விலகி ஞானகுருவை எண்ணி, ஞானகுரு உபதேசித்ததை எண்ணி, ஞானகுரு உபதேசத்தில குறிப்பிட்டது போன்று அகண்ட அண்டத்தையும் காக்கக்கூடிய சக்தியாக நீங்கள் வர முடியும், நீங்கள் ஒவ்வொருவரும் உருவாகுங்கள் என்று அவர் சொன்ன அடிப்படையிலே நாம் நம்முடைய எண்ணங்களை நினைவுகளை விரிவடைய செய்து குறுகிய வட்டமாக இந்த பூமிக்குள்ளேயே நாம் இந்த எல்லைகளுக்குள்ளேயே நாம் சுழன்று கொண்டிருக்காது. அந்த விரிவடைந்த நிலைகள் ரிஷிகள் ஞானிகளோடு ஒன்றி அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை கவர்ந்து அத்தகைய அகஸ்தியனை போன்று, ஏன்னா அந்த அகஸ்தியன் ஒரு தனி மனிதன்தான் இந்த பூமி தலைகுப்புற கவிழும் நிலைகளை அவன் ஒரு மனிதன் இந்த பூமியை திசை திருப்பியது போன்று நாம் அனைவரும் அந்த ஆற்றலை பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு நாம் இதை செயல்படுத்துவோம். நம்முடைய எண்ணங்களை அந்த மலை போல நாம் உயர்த்துவோம். அந்த உயர்ந்தோருடைய உணர்வுகளை இயங்குவோம். நாமும் உயர்வோம், அனைவரையும் உயர்த்துவோம். அனைவரையும் உயர்த்தக்கூடிய சக்தியாக நாம் செயல்படுவோம்.